Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரிலீஸுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
TASMAC கடை எட்டரை மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப்பை இப்படி பாரை திறந்து வச்சுட்டு இல்லீகலாக விடுவாங்க.
நீ வெளியே போ, ஏய் தேவையில்லாத பேசாத, வெளியே போன.
இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு எவ்வளோ ஜனம் வந்து குடிச்சிட்டு போகுது, கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் காலையிலே எடுக்கிறாங்க. இப்போ குடிமகன்களை இன்னும் குடிமகனாக ஆக்கணுன்றது தான் அரசுடைய திட்டமா? இதுதான் திராவிட மாடலா? பாருங்களில் விற்கிறாங்க, பல சமூக விரோதிகளை விற்கிறாங்க. இந்த பிரச்சனையை கொண்டுன்னு போகலாம் அப்படின்னு நம்ம டீமோட எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணோம்.
இருக்கா இருக்கா அதில்?
இல்லைன்றாரு பாருங்க, போய்
இல்லையாண்ணா?
இல்லப்பா,
இதுக்குள்ளே சாப்பிட போனால் கிளாஸ் வந்து அவங்களே கொடுக்குறாங்க, சைடிஸ்ட்டு அவங்களே கொடுக்குறாங்க, ஊற்றி அவங்களே கொடுக்குறாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து காலையிலேயே அவங்களுக்கு கிடச்சிது.
அப்பா தம்பி சாப்பிட்டியா? அப்படியே வா, அப்படியே வா.
இப்போ TASMAC கடையில் உள்ளேயே பார்ல வித்துட்டு இருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு.
சார் இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
அங்கே இருக்கா பாருங்க போயிட்டு. நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏன் கேட்குறீங்க?
சரிங்க. இல்லைங்க, ராங்காக இருந்ததுன்னா
ராங்காக இருந்தால் என்ன ரிமாண்ட் பண்ணுங்க.
நீங்கள் வாங்க ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க டேரெக்டாக.
இல்லை சார், ரைட்டாக இருந்ததுன்னா நான் வந்து ஒரு புகார் கொடுக்குறேன்னா அந்த புகாரின் உண்மைத்தன்மை போய் பாருங்க.
ஆ ஆமாம் சார்.
மும்மொழி கல்வியை எதிர்க்கிறாங்க. படிக்கிற பசங்க எத்தனை மொழி வேணாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க இஷ்டம். இன்னைக்கு சரக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பிராண்டு சரக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம், எந்த போதை வேணாலும் ஏற்றிக்கலாம், மாத்திரை ஏற்றிக்கலாம், ஊசி ஏற்றிக்கலாம். இப்படி போதைக்கு பல்வேறு பிரிவு இருக்குது. ஆனால் படிக்கிற பசங்களை அவங்கவுங்க விருப்பப்படி எந்த மொழி வேணாலும் எத்தனை லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலான்ட்டு சுதந்திரமாக விடாமல் அதை வந்து அரசியல் பண்ணுறீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒயின் ஷாப் TASMAC கடை, TASMAC கடையை பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு நைட்டு மூடிடுறாங்க. ஆனால் தொடர்ந்து TASMAC கடை மூடினவொடனே பல இடங்களில் இல்லீகலாக பாருங்களில் விற்கிறாங்க, பல சமூக விரோதிகளை விற்கிறாங்க. இது சமூகத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை கொண்டுன்னு போகலாம் அப்படின்னு நம்ம டீமோட எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணோம்.
இருக்கா இருக்கா அதில்?
இல்லைன்றாரு பாருங்க, போய் கேட்டு பாருங்க.
நான் இல்லையாண்ணா?
சரி இல்லப்பா,
அங்கங்கே பார்த்தீங்கன்னா பார் பாருங்களில் பார் உரிமையாளருங்க இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாட்டிலுங்க ஒரு ஐயாயிரம் பாட்டில் பத்தாயிரம் பாட்டில் ஒயின் ஷாப்பில் வாங்கி ரெண்டு மடங்காக விற்கிறாங்க எல்லா இடத்துலையும். இப்போ பாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஒயின் ஷாப்பில் பாரில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக விற்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கெல்லாம் விற்கிறாங்க. அரசாங்கம் பன்னெண்டு மணிக்கு தான் ஒயின் ஷாப்பே திறக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப்பை இப்படிய பாரை திறந்து வச்சுட்டு இல்லீகலாக விடுவாங்க.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்தரை மணிலேருந்து காலையில் ஒயின் ஷாப் திறக்கிற வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் சரக்கு பிளாக்கில் விற்கிறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் தனிப்பட்ட வருமானமாக இந்த கடையில் இயங்கிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு யார் உரிமையாளர்? பார் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அரசாங்கம் ஒரு கட்டுப்பாடை வித்து விதிச்சிருக்காங்க. காலையில் பன்னெண்டு மணிக்கு திறந்துட்டு நைட்டு பத்து மணிக்கு மூடணும்னு அரசாங்கம் ஒரு கட்டுப்பாடு விதித்தோம். மதியானம் திறக்கிறாங்க, நைட்டு பத்து மணிக்கு மூடுறாங்க. இப்போ இதுலேயே அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபா வருமானம் இருக்குது தெரியும் சொல்கிறாங்க. ஆனால் இதை விட மறைமுகமாக விற்கிற இந்த மாதிரி ஆட்களுக்கு தினம் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் ஒரு ஆள் சம்பாதிக்கக்கூடிய வருமானமாக போகுது. இது TASMAC-க்கு ஒரு நஷ்டன்றதோட குடிமகனை இன்னும் குடிமகனாக ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே ஏற்படுது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கு எவ்வளோ ஜனம் வந்து குடிச்சிட்டு போகுது. கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் இந்த சரக்கை வந்து காலையிலே எடுக்கிறாங்க. இந்த பாருக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. குடிச்சிட்டு வராங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பெண்மணிங்களை வந்து கிண்டல் பண்ணுறதும், அவங்கள பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்குறதும், அவங்கள மறைமுகமாக போதையில் இடிக்கிறதும் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. மேலும் தகாத வார்த்தைகளால் இங்கே இருக்கவங்களை எல்லாரையும் பேசுறது. இந்த ஊரே இந்த ஊரே வந்து இந்த பாரை மூடணும்னாலும் இந்த பாருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி இருக்கிறாங்கன்றதால இந்த பாரை மூட முடியல. இந்த பார் மீது புகார் கொடுக்க மக்கள் அச்சப்படுறாங்க. எவ்வளோ காசு காவல்துறைக்கு கொடுக்குறாங்க, எவ்வளோ காசு இந்த மாதிரி பண்ணியிருந்தா சம்பாரிச்சா. இங்கே பாருங்கள், ஒரு நூறு மீட்டரில் நீங்கள் நல்லா காணொலியில் பாருங்கள். இப்போ ஒரு ஐம்பது பாட்டில் வச்சா ஒரு பெண்மணியை பிடிச்சிட்டேன், பத்து பாட்டில் வச்சா ஒரு ஏழை ஏழையாக பட்டியல் சமுதாய மக்களை பிடிச்சிட்டேன், இவங்கள பிடிச்சிட்டேன் அவங்கள பிடிச்சிட்டேன்றாங்க. பாரே திறந்து வச்சுருக்காங்க. இந்த பார் உரிமையாளரை நடவடிக்கை எடுக்கல. நீங்கள் அங்கே இருக்க சிசிடிவி கேமராலாம் பார்த்தீங்கன்னா அங்கே போக்குவரத்து ஆய்வாளரும் வேலை செஞ்சுட்டு இருப்பார், டிராஃபிக் ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த போக்குவரத்து ஆய்வாளர் அங்கே கூட்ட நெரிசலை பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கிறது டிராஃபிக் ஆகுதுன்னு கூட்ட நெரிசல் பண்ணின்னு இருப்பார். அவரு கண்ணுக்கு இந்த பார் வந்து கண்ணுக்கு தெரியலையா? சாதாரணமாக குடிச்சிட்டு வரவங்கள ஊது ஊது சொல்லக்கூடிய போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் இதுபோல் பார் வந்து திறந்துருக்கு, ஏன் திறந்துருக்குன்னு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? உதாரணத்துக்கு டிரைவிங்கில் போக்குவரத்து காவல்துறை தான் பிடிக்கணும். ஆனால் காவல்துறை நம்ம லா அண்ட் ஆர்டரை பிடிப்பாங்க. இப்போது அவங்க கண் எதிரிலேயே குடிச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறப்போ இங்கே ஏன் போ காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கலை? இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேயே வேலை வெட்டிக்கு போகாமல் ஒரு ஆண்கள் வந்து இந்த மாதிரி போய் குடிச்சிட்டு குடிகாரனாக ஆகிறதால அவங்க குடும்பம் என்ன ஆகும்? அந்த வீட்டு பெண்கள் வீட்டு வேலைக்கு தான் போவாங்க. வீட்டில் வருமானம் இல்லைன்றப்போ அந்த பெண்களுடைய கஷ்டம் என்ன? இதை ஏன் அந்த ஆட்சியாளர்கள் காவல்துறையெல்லாம் நினைக்க மாட்றாங்க? இப்போ இவனுங்க வந்து வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. அப்போ இந்த கு குடிமகன்களை இன்னும் குடிமகனாக ஆக்கணுன்றது தான் இந்த அரசுடைய திட்டமா? இதுதான் திராவிட மாடலா? அந்த ஒயின் ஷாப்புக்குள்ளே பார்லேருந்து வெளியே வரக்கூடிய நபர்களை நம்ம விசாரித்தா இந்த சரக்குடைய ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா ஒரு நைன்ட்டிக்கு ஒன் டென்னு. இதுக்குள்ளே சாப்பிட போனால் கிளாஸ் வந்து அவங்களே கொடுக்குறாங்க, சைடிஷ்ட்டு அவங்களே கொடுக்குறாங்க, ஊற்றி அவங்களே கொடுக்குறாங்க. அப்போது எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து காலையிலேயே அவங்களுக்கு கிடச்சிது. அப்போ இது இது இதை வந்து ஏன் அரசாங்கம் தடுக்கலை என்பது தான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம கூட இப்போ பார்த்தோம், பெண்கள்லாம் வந்து குடிபோதைக்கு ரொம்ப அடிமையாகிறாங்க. அதேமாதிரி ஸ்கூல் பசங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமானியாக ஒரு ஸ்கூல் பசங்க ஒரு பீர் பாட்டில் பீரை குடிக்கிற ஒரு பார்ட்டினா பர்த்டே ஃபங்க்ஷன்னா ஒரு பீர் ஆயிடணும். இப்போ பெண்களும் பார்த்தீங்கன்னா ஓட்கா ஒயினு இதெல்லாம் குடித்தா தப்பு இல்லைன்ற மாதிரி போயிட்டு இன்றைக்கி ஓட்கா குடிச்சு நம்ம படித்தோம், டிவிலையும் பார்த்தோம், ஒரு பெண்ணு வந்து இறந்துருக்காங்க. ஸோ சரக்கு எந்த அளவுக்கு சினிமாலேயும் சரி சுற்றி கண்ணில் ஈஸியாக படுற மாதிரியும் கிடைக்குது. அது அரசாங்கம் ஒரு டைம் சொன்னாலும் அந்த டைமுக்கு உட்படாமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக இது கிடைக்குது. இது சென்னையில் மட்டும்தான் கிடைக்குதா அப்படின்னு நம்ம பார்த்தா இல்லை, தமிழகம் முழுவதும் இது போல் பார்களில் பெரும் அரசியல்வாதிங்க, ரவுடிஸுங்க இவங்களாம் வந்து இல்லீகலாக தான் நல்லா இருக்கணுன்றதால இந்த சமுதாயம் சீர்கெட்டாலும் பரவாயில்லன்ட்டு இது போல் கள்ளச்சந்தையில் மது பாட்டில்களை விற்றுட்ருக்காங்க. இப்போ நான் பார்த்தே பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ஆறு பார் காலையில் இந்த மாதிரி திறந்து வச்சுருக்காங்க. இப்போ நான் பார்த்த மாதிரி சென்னையிலே வந்து எத்தனை பாருங்க திறந்துருக்கும், தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தீங்கன்னா எத்தனை பார் திறந்துருக்கும். இதெல்லாம் வந்து TASMAC அதிகாரிங்க விஜிலன்ஸ்லாம் வர மாட்டாங்களா? இதெல்லாம் TASMAC அதிகாரி செக் பண்ண மாட்டாங்களா? இல்லை காவல்துறை அதிகாரிங்க இதெல்லாம் வந்து பிடிக்க மாட்டாங்களா? அப்போது பெரும் குற்றம் செய்பவர்களுக்கு துணை போவதும் சிறு குற்றங்களை செயல்படுறவங்களை தண்டிக்கணும் இருக்கிறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா? இப்போ அரசாங்கம் பார்த்திங்கன்னா மும்மொழி கல்வியை எதிர்க்கிறாங்க, ஆனால் இருமொழி கொள்கைகளாக இருக்கணுன்றாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்க எத்தனை மொழி வேணாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க இஷ்டம். இன்றைக்கி சரக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பிராண்டு சரக்கு கொடுக்குறீங்க, பிராண்டி ஐம்பது பிராண்டு விஸ்கி கொடுக்குறீங்க. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம், எந்த போதை வேணாலும் ஏற்றிக்கலாம், மாத்திரை ஏற்றிக்கலாம், ஊசி ஏற்றிக்கலாம். இப்படி போதைக்கு பல்வேறு பிரிவு இருக்குது. ஆனால் படிக்கிற பசங்களை அவங்கவுங்க விருப்பப்படி எந்த மொழி வேணாலும் எத்தனை லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலான்ட்டு சுதந்திரமாக விடாமல் அதை வந்து அரசியல் பண்ணுறீங்க. TASMAC கடை மூடிய பின்பு இது போல் கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய மது பாட்டில்கள் உண்மையிலே TASMAC லேருந்து வாங்கப்படுகிறதா, இல்லை வெளி மாநிலத்திலேருந்தோ, இல்லை ஒரு சில சமூக விரோதிகளால் ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய சில ரசாயனம் கலந்து டூப்ளிகேட் சரக்கு கொடுக்கப்பட்டு விற்கப்படுகிறதா தெரியல. ஏன்னா அவனுக்கு சரக்கு கட்சா போதுன்னு வாங்கி குடிக்கிறான். அதனால் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்பு, மன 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 ரீதியான பிரச்சனை, தன்னுடைய உடல் பாகங்கள் சீரழிந்து கூட கவலைப்படாமல் ஒவ்வொரு குடிமகனும் குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் தன் சுயநலத்தை மறந்து ரோட்டில் அங்கங்கே விழுந்து கிடக்குறாங்க.
சில பேர் வீட்லேயே வந்து சுயநினைவு இல்லாமல் என்ன செய்கிறேன்ட்டு தெரியாமல் பல போதையில் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் ரீதியான தொல்லைகள், கொலை, கொள்ளை, என்ன செய்கிறேன்ட்டு தெரியாமல் அவங்கவுங்க செஞ்சிட்ருக்காங்க. இதை அரசு முழுமையாக தடுக்கணும். கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய மது பாட்டில்களை உடனடி அரசு தடுக்கணும். இதுக்கான காவல்துறை அதிகாரிகள் கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய நபர்கள் மீது முறையாக எஃப்ஐஆர் போடணும். கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பாக காவல்துறை ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஆட்சியாளர்களே தவறு செய்தாலும் காவல்துறைகள் இரும்புகரம் கொண்டு அவங்கள அடக்கி முழுமையான முதல் கற்று பத்திரிகை போட்டு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இப்போ கள்ளச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விற்கிறாங்க. அப்புறம் மாதாவரம், மாதாவரம் மிகவும் மோசம். அப்படியே பகல்லே ஒரு த திருமண மண்டபம் தாண்டியே பகல்லே அப்படியே விற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டேரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்ஃபன் கேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்றை, சென்ட்ரல் கல்றை, அப்புறம் கண்ணகி நகர், அப்புறம் பெரும்பாக்கம். ஸோ இது போல் கள்ளச்சந்தையில் பல இடங்களில் சென்னை மாநகர காவலுக்கு உட்பட்ட மூன்று மாநகர காவல் ஆணையருக்கு உட்பட்ட இடத்துல விற்கிறாங்க. தமிழகம் முழுவதும் விற்பாங்க. ஆனால் கிராமப்புறங்களில் அந்த அளவுக்கு தெரியலனாலும் சென்னையில் மிகப்பெரிய மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் போகிற வழியில் விற்கிறாங்க. விற்கக்கூடிய ஏரியாவை நான் சொன்னதை நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஏரியாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரைம் அஃபென்ஸ் நிறைய. இப்போ புளியாந்தோப்பு, மாதாவரம், நான் சொன்ன ஏரியா லாஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரியே புளியாந்தோப்பு, மாதாவரம் ஏரியா, இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரைம் அஃபென்ஸு கூட்டுறது, கள்ளச்சந்தையில் அந்த டைமுக்கு உட்பட்டு சரக்கு கிடைக்கிறதால அவங்க குற்ற செயலில் ஈடுபடுறது, பாலியல் ரீதியான பெண்கள் பாதிக்கப்படுறது உண்மைன்றதை தெரியப்படுத்துகிறோம்.
TASMAC கடையில் உள்ளேயே பார்ல வித்துட்டு இருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு.
ஆ சரிங்க சார். சார் அங்கேயே இருங்க, நாங்கள் வரோம்.
நான் இருக்கணுமா சார்?
ஆமாம் சார், உங்கள் அட்ரஸ் எல்லாம் வாங்கினேன் சார்.
எ- எது நான் கொடுக்குறேன் சார் அட்ரஸ்ஸு, ஃபோன்லேயே வாங்குங்க சார்.
நாங்கள் ஹண்ட்ரட் கால் சார்.
இப்போ அங்கே வந்து சமூகத்துக்கு விரோத பாருல சரக்கு விற்கிறாங்க.
சார் இப்போ ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ளே போங்க, பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ரிமாண்ட் பண்ணுங்க.
சரிங்க. யார்?
பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரிமாண்ட் பண்ணுங்க சார்.
ஆமாம் சார், நீங்கள் உங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுங்க சார். இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் விடுங்க சார், அங்கே இருக்கா பாருங்க போயிட்டு. நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏன் கேட்குறீங்க?
சரிங்க. இல்லைங்க, நீங்கள் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? நீங்கள் சென்னையிலேருந்து இங்கே எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க?
நான் நானே நான் நான் சார் நான் மாதவரம் வரேன், பார்க்குறேன், உங்களுக்கு சொல்கிறேன், அங்கே போய் பாருங்கள்.
ஆ
இல்லைன்னா வீடியோ அனுப்புகிறேன்.
இல்லைங்க, ராங்காக இருந்ததுன்னா
ராங்காக இருந்தால் என்ன ரிமாண்ட் பண்ணுங்க.
நீங்கள் வாங்க, ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க டேரெக்டாக.
இல்லை சார், ரைட்டாக இருந்ததுன்னா
ஆ ஆ
ரைட்டாக இருந்தால் உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டுடலாமா?
அது கண்டிப்பாக எஃப்ஐஆர் போடுங்க.
நான் வந்து ஒரு புகார் கொடுக்குறேன்னா அந்த புகாரின் உண்மைத்தன்மை போய் பாருங்க.
ஆமாம் சார். இப்போ இப்போ இது உண்மையா? நீ கொடுக்குறது உண்மையா?
அட்ரஸ் எல்லாம் உண்மைதான் சார். நீங்கள் நான் கம்ப்ளைண்ட்டு அங்கே கொடுக்குறேன்னா ஸ்பாட்டில் நின்னா எனக்கு பாதுகாப்பு தர உங்களுக்கு இருக்கா?
நான் சரி, நான் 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 செக் பண்ணிட்டு இல்லை சார், நான் நான் போய் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் சார். Thank you sir.
ஆ போயிட்டு வாங்க.
இது அரசாங்கம் சாராய கடை கொடுக்குது.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க சார், விற்காத மாதிரியும் சார் விற்காத மாதிரியும் பொய் கம்ப்ளைண்ட் இருந்தா அப்படின்றீங்க.
ஹலோ. ஆ இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத கேளுங்க.
ம்
அரசாங்கம் ஒயின் ஷாப்பு கொடுக்குது.
ம்
அரசாங்கம் ஒயின் ஷாப் கொடுக்குது, அவன் திருட்டுத்தனமாக ஓட்டுறான். நீங்கள் ஒரு பப்ளிக் வந்து இந்த கால்ஸ் கொடுக்குங்க, நான் போய் செக் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ம் எனக்கு என்னுடைய பாதுகாப்பு எனக்கு முக்கியம். அதாவது ஒரு சரக்கு விட்டுறான்னா அந்த ஏரியாவில் ரவுடியா நான் காலைல பார்க்குறப்ப இருபத்தஞ்சி பேருக்கு மேலே அங்கங்கே நின்று இருந்தாங்க.
அதான்
அதையும் மீறி தான் நான் எடுத்தேன்.
அதாவது
பெரிய லெவலில் காலையிலேயே பார்க்குறேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கேஸை வச்சுட்டு நல்ல நல்ல சரக்கு, அட்டு சரக்கும் விற்கிறாங்க, பெரிய பெரிய சரக்கும் விற்கிறாங்க. இது அரசாங்கத்துக்கு ஒரு இழப்பீடு இருந்தாலும் காலையிலே குடிக்கிறது என்பது இளைஞர்களை வந்து ஒரு போதைக்கு உள்ள அடிமைன்ற ஒரு சமூக எண்ணத்தில் தான் நான் வந்து எடுத்தேன்.
ஓ ஓ கண்டிப்பாக. இப்போ அப்புறம் அங்கே
உங்களுக்கு போதுமான ஆதாரம் உங்கள் மேல் அதிகாரிக்கு நான் கொடுக்குறேன். என் பேரில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள்.
தேவை தேவை
சம்மந்தப்பட்ட அந்த உரிமையாளரையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். உரிமையாளரும் இருக்கார், அது உள்ள வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நான் போதுமான ஆதாரம் தரேன், எஃப்ஐஆர் போடுங்க.
ரைட் சார், ரைட் சார். இது இனி அது நடக்காத நான் பார்த்துக்கிறேன்.
ஆஹா, நீங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னா எஃப்ஐஆர் போட வேண்டியதான் கொடுக்குறேன்.
ஆ
நான் கம்ப்ளைண்ட் ரிலீஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேன்.
ஆ ஆ
புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்டுடைய டிசி ஆஃபீஸ் வாசல்லையே விற்கிறாங்க.
ஆ ஆமாம்.
புகார் கொடுக்குறேன், நடவடிக்கை இல்லை.
ஆ ஓகே. ஆ
அவர் வந்து எனக்கு வந்து ஒரு அமைச்சர் பக்கத்து வீட்டில் இருக்க வீடியோ காணொலி வேணால் அனுப்புகிறேன். அப்போது இது போல் நம்ம வெளியில் வந்து அங்கே அந்த லிமிட்டில் வந்து புகார் கொடுத்துட்டு நம்ம திருப்பி வர முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு தெரியாது கிடையாது, போதுமான பாதுகாப்பு இல்லை.
சரி சார். அப்போ சரி சரி சரிங்க சார். இன்னும் இன்னொரு இந்த மாதிரி இன்னொரு கால்ஸ் வந்தால் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நடவடிக்கை. இப்போ இல்லை சார், நான் இப்போ எனக்கு பார்த்த வரைக்கும் எனக்கு இல்லை.
இப்போ நான் வீடியோ எடுத்துட்டேன், ஆதாரம் என்கிட்ட இருக்குண்ணே, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க
நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அந்த ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அவங்க விற்கிறது வா எடுக்கிறது, அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறது எல்லாமே வீடியோ இருக்கு. இது எப்படியும் ப்ரெஸ்லேயும் வரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரிலீசுக்கு முன்பாகவே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.